ஓகே, மறுபடியும் இந்த காலையில் கடவுளோடு இருந்த காலை ஜெபத்திற்கு உங்கள் யாவரையும் நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். திருப்பிக் கொள்வோம். ஆதியாகமம் 41வது அதிகாரம். ஆதியாகமம் 41வது அதிகாரம் 38, 39 ஆகிய வசனங்கள். 38, 39 ஆகிய வசனங்கள். அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடியால் உன்னைப் போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறொருவனும் இல்லை. நம்ம தொடர்ந்து இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து யோசேப்பின் வாழ்க்கையிலிருந்து இந்த புதிய ஆண்டுக்கு தேவையான சில காரியங்களை தியானித்து வருகிறோம். இது இந்த புதிய ஆண்டுக்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்நாள் எல்லாவற்றுக்கும் ஏற்றது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த யோசேப்பினுடைய வரலாறை குறித்து ஆரம்பிக்கும் போது வேதம் எப்படி சொல்கிறது? 37வது அதிகாரத்தில், யாக்கோபு தன் தகப்பன் தங்கியிருந்த கானான் தேசத்திலே குடியிருந்தான். யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு, யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்றாரு, யோசேப்பு 17 வயதிலே தன் சகோதரருடனே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். இங்கிலீஷ்ல நல்லா வருது. யாக்கோபினுடைய வரலாறு தொடர்கிறது. எப்படி தொடர்கிறதா? அந்த வரலாறு யோசேப்பிலே தொடர்கிறது. அது எப்படிப்பட்ட வரலாறு? ஒரு மொழிபெயர்ப்பு சொல்கிறது, the blessing story of Jacob continued with Joseph. யாக்கோபினுடைய ஆசீர்வாதத்தின் வரலாறு யோசேப்பிலே தொடர்கிறது. அவன் 17 வயதுள்ளவனாக இருந்தான் அப்படின்னு ஆரம்பிக்கிறது பாருங்க. அப்போ இந்த ஆசீர்வாத வரலாறு என்ன செய்கிறது? ஆபிரகாமோடு நிற்கலை, ஈசாக்கோடு நிற்கலை, யாக்கோபோடு நிற்கலை, யோசேப்பிலே மறுபடியும் என்ன செய்கிறது? தொடர்கிறது. இன்னைக்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஆபிரகாமின் சந்ததியாராக இருக்கிறோம். அது மட்டும் அல்ல, பவுல் எழுதுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இப்போ வேதத்தில் எல்லா வாக்குத்தத்தங்களும் நம்முடையதாக இருக்கிறது, நமக்குத்தான் அது ஆமேன் என்று இருக்கிறது. ஆகவே இந்த வருஷத்துக்கு மட்டும்தான் ஒரு வாக்குத்தத்தம் அப்படின்னு யோசிக்க கூடாது. ஆனால் நாம் அதை மக்களை உற்சாகப்படுத்துவதற்காக, இன்னும் கேட்டால் ஒரு பிரசங்கர் சொன்னார், அட்லீஸ்ட் இந்த ஒரு வாக்குத்தத்தத்தையாவது இந்த வருஷம் இவங்க சுதந்திரிச்சுக்கிட்டியா அப்படின்ற மாதிரி சொன்னார் பாருங்க. இந்த மக்களுடைய நிலைமை அப்படி இருக்குது. எல்லாரும் இதெல்லாம் என்னுடையது அப்படின்ற நிலைக்கு நிறைய பேர் வரல. அதனால் அட்லீஸ்ட் மாதம் மாதம் ஒரு வாக்குத்தத்தம், வருஷம் வருஷம் ஒரு வாக்குத்தத்தம், எப்படியாவது சுதந்திரிக்கட்டும், அடுத்தடுத்த கட்ட நிலைக்கு முன்னேறி போகட்டும் அப்படின்னு ஒரு உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்கிறாங்க. நல்லது, அட்லீஸ்ட் அதையாவது செய்யட்டும் அப்படின்றதுக்காக செய்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? எல்லா வாக்குத்தத்தங்களும் நம்முடையதாக இருக்கிறது. நமக்கு அது தெரியும் போது, அதை புரிந்து கொள்ளும் போது நாம் எல்லாவற்றையும் என்ன செய்ய முடியும்? சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஏனென்றால் ஆசீர்வாத வரலாறு தொடர்கிறது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்புன்னு அப்படியே வந்து இயேசு வரைக்கும் வந்து, இயேசுவோட கூட முடியல, சபை ஆரம்பித்து இப்போ 2000 வருஷமாக தொடர்ந்து என்ன செய்திருக்கிறது? ஆசீர்வாத வரலாறு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆசீர்வாதத்தை யாருமே தடுக்க முடியல. எத்தனையோ பேர் சபையை அழித்து விடலாம் என்று எண்ணினார்கள், யாருமே எதுவுமே பண்ண முடியல. இயேசுவின் நாமம் பிரசங்கிக்கே படக்கூடாதுன்னு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, ஒன்றுமே பண்ண முடியவில்லை. ஆசீர்வாதத்தின் வரலாறு தொடர்வதை தடுக்கக்கூடிய சக்தி உலகத்திலேயே இல்லை. சரி, அப்போ அந்த ஒரு வரலாறுல தான் நாமளும் என்ன செய்கிறோம்? இணைக்கப்பட்டிருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆதாமின் சந்ததியின் வரலாறை பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது. நம்ம அப்பா, நம்ம தாத்தா, எங்கள் தாத்தா யார் தெரியுமா, அந்த கதையை விட்டுருங்க. உங்கள் தாத்தா யாராக வேணா இருந்துட்டு போட்டோம். ஆனால் நாம் ஆசீர்வாதத்தின் வரலாறிலே என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? இணைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த ஒரு மனநிலை நமக்கு வேண்டும். நாம் எல்லாருமே முதலாம் ஆதாமுக்குள் வந்தோம், இப்போ ரெண்டாம் ஆதாமுக்குள் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். சரி, இப்போ இந்த யோசேப்பின் சம்பவத்தில் ஒவ்வொரு காரியமாக பார்த்து வருகிறோம். நேற்றைய தினத்தில் பார்த்தோம், தேவன் அவனோடு கூட இருந்தார், எல்லாவற்றையும் எல்லா வருத்தங்களையும் மறக்க பண்ணினார் என்று பார்த்தோம். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்? கர்த்தர் என்ன செய்கிறார்? யோசேப்போடு இருக்கிறார். அது நிமித்தமாக அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? விவேகமும் ஞானமும் உள்ள மனிதனாக இருக்கிறான். அதுல இவனைப் போல வேற யாருமே இல்லை. ரொம்ப விசேஷித்தவனாக இவன் காணப்படுகிறான். எல்லாவற்றிலும் ரொம்ப சிறந்து விளங்குகிறான். இவனை போல காரியங்களை அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள வேற யாருமே இல்லை. பாருங்க, ஒரு தேசத்திலேயே இவனை போல வேற யாருமே இல்லை. யாருமே இந்த ராஜாவினுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல முடியல. அப்ப இவனுக்கு மட்டும் எப்படி இந்த இப்படிப்பட்ட ஒரு ஞானமும் விவேகமும் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு காரியம் தான். இவன் கூட கர்த்தர் இருக்கிறார், இவன் கர்த்தரோடு இருக்கிறான். ஒரு சில வசனங்களை வாசிக்கிறோம் பாருங்க. நீதிமொழிகள் 2வது அதிகாரத்துக்கு வரும். முதலாவது அதிகாரத்தை முதல்ல வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 1வது அதிகாரம் 8வது வசனம். ஏற்கனவே தெரிந்த வசனங்களா இருக்கலாம், நல்லா கவனிங்க. நீதிமொழிகள் 1வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். இவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவனாக இருக்கிறான்.
அதனால இவன் மிக சிறந்த ஞானம் உள்ளவனாக இருக்கிறான். இவன் வாழ்க்கையில ஞானம் ஆரம்பிச்சிருச்சு. கர்த்தருக்கு பயப்படும் போது ஞானம் உண்டாக்கி விடுகிறது. கர்த்தர் மேல ஒரு பயபக்தி, ஒரு அன்பு, அது உண்டாகும் போதே நம்முடைய வாழ்க்கையில ஞானம் ஆரம்பித்து விடுகிறது. இவன் கர்த்தருக்கு பயந்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்த்தருக்கு பயந்தான். இதே நீதிமொழிகள்ல சாலமோன் இன்னொரு காரியத்தை எழுதுகிறார் பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுதல்னா என்ன அப்படின்றத பத்தி எழுதுகிறார். அதையும் வாசிக்கிறேன். நீதிமொழிகள், thank you sorry. Solomon அதை குறித்து சொல்லும்போது என்ன சொல்றாரு? தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில தீமையை வெறுத்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா தீமையை வெறுத்தான். தனக்குள்ள அவன் எந்த துணிகரமா கர்த்தரெல்லாம் கண்டுக்க மாட்டாரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தீமையை வெறுக்காம வாழலை. நீதிமொழிகள் 3ல சொல்றான் பாருங்க, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. 3:7 வசனத்துல சொல்றான், நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அப்படிதான் விலகுறான். தன்னை தேடி ஒரு வாய்ப்பு வருது பாவம் செய்வதற்கு. ஆனா சொல்றான், நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி அப்படின்னு சொல்றான். அவனுக்குள்ள அந்த பயம் இருக்குது. கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம் உள்ள இருக்குது பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையே டோட்டலா சிலர்லாம் வந்து அப்படியே விட்டுட்டாங்க. கர்த்தருக்கு பயப்படவே கூடாது அப்படின்ற ரீதியில சொல்லுகிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படி ஒரேடியா எக்ஸ்ட்ரீமா போயிட முடியாது பாருங்க. தேவன் நமக்கு தகப்பனாக இருக்கிறார், அப்பாவாக இருக்கிறார். ஆனால் அப்பா மேல கூட ஒரு அன்பின் பயம் இருக்குது இல்லையா? ஒருவேளை இப்போ இருக்கிற பிள்ளைங்க எப்படின்னு தெரில, ஆனால் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா மேலே எனக்கு ஒரு விதமான பயம் இருந்திருக்குது. சிலருக்கு அடிப்பாரோன்னு பயம் இருக்குது, அது வேற. ஆனால் உண்மையாகவே அவர் எங்கள் அப்பா அப்படின்ற ரீதியில் ஒரு அன்பின், ஒரு மரியாதையின் ஒரு பயம் எப்போதுமே என்ன செய்யுது இருக்குது. அப்பாவை கூட வச்சுட்டு தப்பு பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது.
அப்ப இவன் கூட கர்த்தர் இவனோடு கூட இருக்கிறார், யோசேப்போடு கூட இருக்கிறார், இவனும் அவரோடு கூட இருக்கிற உணர்வோடு வாழ்கிறான். ஆகவே ஒரு பயபக்தியோடு இருக்கிறான். அந்த பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயம் ஞானத்தின் ஆரம்பம். சரி, ஞானம்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, எல்லாம் தெரிந்ததுனால ஒருத்தன் ஞானின்னு சொல்லிட முடியாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய விஷயம் எனக்கு தெரியுங்க, அதனால நான் பெரிய ஞானி அப்படின்னு நினைச்சுறாங்க. கிடையாது. அப்படி நினைச்சீங்கன்னா தப்பு. எது ஞானம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாலமோன் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை பற்றி ஞானம்னு சொல்லும்போது அவங்க அப்பா தாவீது சொல்றாரு, சங்கீதம் 119 119 100வது வசனம், உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானம் உள்ளவனாயிருக்கிறேன். எனக்கு தெரியுன்றதில்ல, கை கொண்டீர்களா அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்த தெரியும்னு சொல்றதல்ல, செய்யறது ரொம்ப முக்கியம். செய்வது ஞானம். எங்க எதை செய்ய வேண்டும் என்கிற காரியத்தை அறிந்து செய்வது ஞானம். காரியத்தை அப்ளை பண்ணணும். பாருங்க, நிறைய விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அப்ளை பண்ணணும். அது எங்க இருந்து வருது? கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே ஞானம் ஆரம்பிக்கிறது, செயல் ஆரம்பிக்கிறது. அப்ப யோசேப்பு ஞானம் உள்ளவனா விளங்கினான்னு சொல்லும்போது அவன் வெறும் தெரிஞ்சு வச்சான்னு மட்டும் இல்லை, அதை செய்யக்கூடிய பலனும் அவனிடத்துல இருந்தது. எதனால? கர்த்தரால். அப்ப நம்ம கூட என்ன செய்கிறார்? கர்த்தர் இருக்கிறார். நீதிமொழிகள் 2ல சொல்லுகிறான், 2வது அதிகாரம், நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 6வது வசனம், கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும். பாருங்க, அறிவு ஒரு காரியத்தை அறிந்து கொள்வது, புத்தின்னு சொல்லும்போது அண்டர்ஸ்டாண்டிங், அந்த அறிந்த காரியத்தை இன்னும் நன்றாய் புரிந்து கொள்வது. ஞானம் என்னது? அதை போய் அப்ளை பண்றது. கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் தான் ஞானத்தை தர்றாரு. அவர் இல்லாம ஞானத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அதான் ஒரு பெரிய பிரசங்கர் அடிக்கடி சொல்லுவார் பாருங்க, ஞானம் இல்லாத ஆளை பார்க்கணுமா, ஸ்மோக் பண்ணாதன்னு சொல்ற டாக்டர் தான் ஞானம் இல்லாத ஆளு அப்படின்னு சொல்லுவார். சிகரெட் பிடிக்காதப்பா அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்றாரு, ஆனால் அவர் போய் சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கிறாருன்னா அவருக்கு ஞானமே இல்லைன்னு அர்த்தம். சிகரெட் பிடிச்சா என்ன ஆகும்னு தெரியும், சிகரெட் பிடிச்சா என்ன விளைவுன்னு அவருக்கு நல்லா தெரியும், நல்லா படிச்சிருக்கிறாரு, அதை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு, ரொம்ப நுணுக்கமாக புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. ஆனால் அவரே சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கிறாரு, அவரால் நிறுத்த முடியல. ஆனால் பாருங்க, கர்த்தர் அப்படிப்பட்ட நிலையில இல்லை, விட்டுறல ஒருத்தனை. ஒரு காரியத்தை அறிந்து கொள்கிறோம், புரிந்து கொள்கிறோம், அதையும் அவர் தர்றாரு. அதோட நிக்கல, அடுத்த ஸ்டெப் என்னது? அவருக்கு பயப்படுகிற பயம் வரும்போது அதை செய்யவும் முடிகிறது. அந்த செயல் ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க.
சரி, எப்படிங்க இந்த செயல்லாம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, வேத வசனம் எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்குது, எல்லாத்துக்கும் அர்த்தம் கொடுக்குது. இது நீதிமொழிகள் 2வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. என் மகனே, நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில். எப்படி சொல்றார் பாருங்க, செவியை சாய்க்கணும்ன்றாரு, இருதயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு, காரியத்தை புரிந்து கொள்வதற்கு, தேவன் என்ன சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் பக்குவப்படுத்தணும், அதுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். சாந்தமா வார்த்தைகளை தேவன் என்ன சொல்லுகிறார் என்பதை ஏற்றுக்கொள்கிற ஒரு சாந்த குணம் இருக்க வேண்டும். எனக்கெல்லாம் தெரியும்ட்டு இருக்கிறது ஒண்ணுமே புரியாம ஆகிரும் பாருங்க. எல்லாம் தெரிந்தவன் எல்லாம் தெரியும்னு சொல்லுகிறவனுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு பவுல் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இனி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதை என்ன செய்யணுமா? பத்திரப்படுத்தணுமா, அதை உள்ள வைக்கணும், மற்றதெல்லாம் உள்ள வைக்கக்கூடாது. இதுக்கு இதெல்லாம் வாசிக்கிறேன். யோசேப்பு கர்த்தர் என்ன சொன்னாரோ என்ன வெளிப்படுத்தினாரோ அதை ஏற்றுக்கொண்டான், அதை இருதயத்திலே பத்திரப்படுத்தினான். தனக்கு விரோதமாய் செய்யப்பட்ட துரோகத்தை இருதயத்திலே பத்திரப்படுத்தல. அந்த மாதிரிலாம் அப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்றத பத்திரப்படுத்தல. எனக்கு வாய்ப்பு வரும், வரும்போது இவங்களை எல்லாரும் என்ன பண்றோம் பாரு அப்படின்றத பத்திரப்படுத்தல. பாருங்க, கர்த்தர் சொன்ன, கர்த்தர் வெளிப்படுத்தின அந்த சொப்பனத்தை, தன்னை குறித்து சொல்லப்பட்டதை பத்திரப்படுத்தினான். தன்னுடைய தகப்பனிடத்திலிருந்து தேவன் தாத்தாவாகிய ஆபிரகாமுக்கு என்ன பண்ணாரு, தாத்தாவாகிய ஈசாக்குக்கு என்ன பண்ணாரு, எனக்கு என்ன பண்ணாருன்னு யாக்கோபு என்னெல்லாம் சொன்னானோ அதையெல்லாம் பத்திரப்படுத்தினான். இதை என்னால் எப்படி உறுதியாக சொல்ல முடியும்னு கேட்டீங்கன்னா பாருங்க, யாக்கோபு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு சொல்லப்பட்டதெல்லாம் கேள்விப்பட்ட யோசேப்பு குழியில தூக்கி போட்ட போது, அடிமையாக விற்கப்பட்ட போது பயந்து அவ்வளவுதான் என் வாழ்க்கையை முடிஞ்சதுன்னு நினைக்கல. என்ன ஆனாலும் சரி, கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, யாருமே எதுவுமே பண்ண முடியாது. யாக்கோபுக்கு இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்தது இல்லையா? ஏமாத்தி, அண்ணனை ஏமாத்தி, அப்பாவை ஏமாத்தி தப்பிச்சு ஓடுறான். ஏசா மாட்டினா இவனை கொலை பண்ணியே தீருவன் நிற்கிறான். ஆனால் கர்த்தர் சொன்ன வாக்கின்படி ஏசாவையும் யாக்கோபோடு சமாதானமாகும்படி கர்த்தர் பண்ணாரு. வேதம் அப்படியே சொல்லுது, அவர்தான் அப்படி பண்ணுகிறார். அந்த ஆசீர்வாத வரலாறு நிமித்தம் அப்படியே தொடர்கிறது. அவன் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறான். நான் சொல்றேன் பாருங்க, கர்த்தர் என்ன சொல்றாருன்றது இருதயத்துல பத்திரப்படுத்துனீங்கன்னா உங்க கூட யார் விரோதமா இருந்தாலும் அவர்களையும் சமாதானமாகும்படி செய்வார். அதையும் நீதிமொழிகளை சாலமோன் எழுதுகிறான், ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானம் ஆகும்படி செய்வார்.
ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து வெள்ளியை போல நாடி புதையல்களை தேடுகிறது போல தேடணுமா? எதை? ஞானத்தை. அந்த ஞானம் எங்க இருக்குது? கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் இருக்குது. தீமையை விட்டு விலகுகிறதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயமா இருக்கிறது. அப்ப இதெல்லாம் வாஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லுகிறார். இதெல்லாம் வாஞ்சித்த ஒரு நபராக யோசேப்பு வாழ்ந்திருக்கிறார். அதனுடைய விளைவு என்ன? இவரை போல ஞானமும் விவேகமும் பெற்ற மனிதன் வேறு ஒருவனும் இல்லை என்று ஒரு தேவனை நம்பாத தேசத்தின் ராஜா இவனை குறித்து சாட்சி சொல்கிறான். உன்ன மாதிரி ஆளு வேற யாருமே இல்லை, உன்ன மாதிரி காரியங்களை புரிந்து கொள்ளுகிற ஞானமுள்ள அதை செயல்படுத்துகிற ஆள் வேற யாருமே இல்லை. நீ தேவ ஆவியை பெற்றிருக்கிறாய். நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஒவ்வொருவரும் தேவ ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். உங்களை மாதிரி ஆள் வேற யாருமே இல்லை. என்ன பண்ணணும்? என்ன வேணா வாழ்க்கையில நடந்திருக்கலாம், அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு கர்த்தர் உங்களுக்குன்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார் இல்லையா, கொடுத்துருக்கிறார் இல்லையா, அதையெல்லாம் இருதயத்துல பத்திரப்படுத்திக்கோங்க. யோசேப்பை போல புதிய வருஷத்துல சொல்றேன், உங்கள் வாழ்நாளெல்லாம் பிளெஸ்ஸிங், ஆசீர்வாதம் தொடரப்போகிறது. ஆயத்தம் என்ன? யோசேப்பின் வாழ்க்கையிலேருந்து இதை கற்றுக்கொள்கிறோம். இந்த பழைய ஏற்பாடே நமக்கு ஒரு திருஷ்டாந்தமாக, பாடமாக, போதகமாக இருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். இதில் இருக்கிற காரியங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில பாடமாக அமைத்துக் கொள்ள முடியும். யோசேப்பின் வாழ்க்கையிலிருந்து இதை கற்றுக்கொள்கிறோம். எல்லாவற்றையும் தூக்கி போட்டுட்டு கர்த்தர் தனக்கு கொடுத்த சொப்பனத்தையும் கர்த்தரை குறித்து அவன் கேள்விப்பட்ட காரியங்களும் இருதயத்திலே பத்திரப்படுத்தி கர்த்தரோடு கூட என்ன செய்கிறான்? நடக்கிறான். கர்த்தருக்கு பயப்படுகிறான். வேற எதை பத்தியும் அவன் கவலைப்படல. ஜெயிலில் தூக்கி போட்டாங்க, கவலைப்படலை. கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, தைரியமா போறான். இதுதான் பெரிய தைரியம். எந்த தப்பும் பண்ணல, ஜெயிலில் தூக்கி போடுறாங்க. நம்ம ஆட்கள்லாம் புலம்பி தள்ளிடுவாங்க. அது என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? எதுவுமே பண்ணல. நான் கர்த்தர் சொல்றபடி போயிட்டு இருக்கிறேன், வர்ற வழியில இப்படிலாம் நடக்குது, பரவாயில்ல, அவர் என் கூட வர்ற, நான் ஜெயிலில் போனாலும் அவர் என் கூட வர்றாரு. ஏன்னா அப்படியே சொல்லுது வேதவசனம். ஜெயிலுக்குள்ள தூக்கி போடுறாங்க, கர்த்தர் அவனோடு இருந்தார், கிருபை வைக்கிறார், தயவு காண்பிக்கிறார். இது இவனுடைய வாழ்க்கையில இவனுடைய அண்டர்ஸ்டாண்டிங், புத்தியை, ஞானத்தை இன்னும் அதிகரித்து கொண்டே போகிறது. இவனுடைய வாழ்க்கை ஸ்டெப் பை ஸ்டெப்பா உயர்றத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியா உயர்கிறான். தேவன் அவனோடு கூட இருந்து உயர்த்தி கொண்டே வருகிறார். எதுலலாம் உயர்றான் பாருங்க, தனிப்பட்ட வாழ்க்கையில உயர்றான், ஞானத்துல, புரிந்து கொள்ளுதல, அறிவுல உயர்கிறான், கர்த்தரோட உறவுலையும் உயர்கிறான்.
அதையும் நல்லா கவனிக்கணும். பதவி உயர உயர கர்த்தரை விட்டுறல இவன். கர்த்தரை இன்னும் அதிகமாக பிடிச்சுக்கிறான். அதிகம் அதிகமாய் பிடித்து உயர்ந்து கொண்டே வருகிறான். அதனுடைய விளைவு என்ன? இவனைப் போல ஞானமுள்ள மனுஷன் வேறு யாரும் இல்லை. நான் சொல்லுகிறேன், நீங்களும் கர்த்தரை மட்டும் பிடித்து கொள்ளுங்கள். என்ன வேணா நடந்திருக்கட்டும் உங்க வாழ்க்கையில. ஒருவேளை இனிமேல் என்ன வேணா பிரச்சனைகள் வரட்டும், பரவாயில்ல, கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் சொன்னதை உங்கள் இருதயத்தில் பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். அவருக்கு பயப்படுகிற பயம் எப்போதும் இருக்கட்டும். நான் சொல்லுகிறேன், உங்களைப் போல ஞானமுள்ள விவேகமுள்ள நபர் வேற யாருமே உங்க ஊர்ல இருக்க மாட்டாங்க. நீங்க சொல்ற காரியங்களெல்லாம் வாய்க்கும், நீங்க செய்கிற காரியங்களெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் அதை உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். புதிய வாசல்களை திறப்பார். புதிய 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 காரியங்களை உங்களுக்கு புரிய வைப்பார். மற்றவங்களெல்லாம் புரியாத விஷயம் உங்களுக்கு நல்லா புரியும். புரியறது மட்டும் இல்லைங்க, அதை போய் செய்வீங்க. செய்யக்கூடிய பலன் உண்டாகும். ஏனென்றால் கிறிஸ்துவே தேவனால் நமக்கு தேவ ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமா இருக்கிறார். அப்போ நமக்கு பரிசுத்த வாழ்வு ஈஸி, பிரச்சனைகளிலிருந்து மீட்கப்படுவது ஈஸி, நீதியுள்ள வாழ்க்கை வாழ்வது எல்லாமே ஈஸி ஆகிவிடும். ஏனென்றால் ஏற்கனவே பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து இந்த ஆசீர்வாத வரலாறு உங்கள் வாழ்க்கையில தொடரட்டும், உங்கள் சந்ததிகளினுடைய வாழ்க்கையில தொடரட்டும். நீங்கள் நிச்சயமாய் நீங்க மட்டும் இல்லைங்க, இருக்க இருக்க உங்கள் சந்ததியில் இருக்கிறவர்கள் எல்லாம் இன்னும் ஞானமாய் விளங்குவார்கள். நல்லா கவனிங்க, ஆபிரகாமை விட ஈசாக்கு பெஸ்ட் ஆகுறாரு, ஈசாக்கை விட யாக்கோபு பெஸ்ட் ஆகுறாரு, யாக்கோபை விட யோசேப்பு இன்னும் சிறந்து விளங்குகிறார். இதில் ஒரு அற்புதமான சந்ததி பாருங்க. உங்கள் சந்ததியும் கர்த்தரோடுள்ள உறவிலே இன்னும் அதிகம் அதிகமாய் வளருவதை நீங்கள் காண முடியும். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த அற்புதமான காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஆசீர்வாத வரலாறு எங்கள் வாழ்க்கையிலே தொடர்கிறது. யோசேப்பை போல் ஆண்டவரே நாங்களும் தேவ ஆவியானவரை பெற்றிருக்கிறோம். ஞானமும் விவேகமும் உள்ள அவனைப் போல வேறு ஒருவனும் இல்லை என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எங்களையும் நீர் அப்படி மாற்றியிருக்கிறீர். அவன் செய்ததை நாங்களும் செய்ய எங்களுக்கு கிருபை பாராட்டுகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். இதை புரிய வைக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இதன்படி செய்ய நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இதுவரை நடத்தினவர் இனிமேலும் எங்களோடு கூட இருந்து நடத்துகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் உம்மோடு இணைந்து கொள்கிறோம். உம்மீது உள்ள அந்த அன்பின் பயம், மரியாதை ஆண்டவரே எப்போதும் எங்களுக்குள் இருக்கட்டும். அது எங்களுக்குள் பெருகட்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளுகிற ஆவியானவர் எங்களுக்கு அதை அருளுவீராக. அதை செயல்படுத்த உதவி செய்வீராக. எங்களை அர்ப்பணிக்கிறோம் கர்த்தாவே. தேவ ஆவியானவர் ஆளுகை செய்யும். யோசேப்பை ஆண்டு கொண்டவர் எங்களை நீர் ஆளுகை செய்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம்.
உடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உங்களைப் போல ஞானமும் விவேகமும் உள்ள ஆட்கள் வேற யாருமே இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை 5:30 மணி முதல் 6 மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் 9487660939 என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.